Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksஓட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்க போது கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்கலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை சில்க்ஸ்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரா இருக்க போது காம்போவா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கு உங்களுக்கு எல்லாமே. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான அமேசிங்கான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. எல்லாமே இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ த்ரீ, காம்போ டூ அந்த மாதிரி இருக்கு. த்ரீ பீஸ் எடுத்துட்டீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்து வரும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாமா? இதுலயே வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறத காட்டுறேன். ஸோ எல்லாமே சூப்பரா இருக்கு. கிரே கலர்ல இருக்கு, சில்வர் ஜரியில கிரே கலர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுலயும் ரேட்டை காட்டி தான் நான் வந்து காட்ட போறேன். பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. காம்போவா இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம் இப்போ. பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ, அதுல வந்து உங்களுக்கு சில்வர் ஜரியில வந்து கொடுத்துருக்குறாங்கங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பர்வா இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு த்ரீ பீஸ் வந்து டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வர்ற கலெக்ஷன்ஸ். செம்ம சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஆஹ் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ், டூ பீஸ் அந்த மாதிரி குபேரா பட்டெல்லாம் டூ பீஸ் காம்போவும் கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து eight nine nine forty five something இருக்கு இந்த சாரீஸ் எல்லாமே. இதுலயே த்ரீ காம்போ கலெக்ஷன்ஸும் இருக்கு, அதுவும் காட்டுறேன். இப்போ நீங்க பார்க்க போறது தான் த்ரீ காம்போ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இது டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா நைன் நைன்டி ஃபைவ். மூணு பீஸா எடுத்துட்டீங்கன்னா இரநூத்தி எழுநூறு ரூபாய். இரநூத்தி எழுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் ரேட்டோடய காட்டுறேன். இதெல்லாம் பாருங்க, நைன் நைன்டி ஃபைவ். மூணு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மூணு பீஸோட ரேட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் வருங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க, நல்ல ஒரு lavender colour, nine forty five something உங்களுக்கு வரும். இது வாவ் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு த்ரீ பீஸ் காம்போ இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய். மூணு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் வர கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோல பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்க, நல்ல ஒரு ராமர் கிரீன் கலர் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் கிரீன் கலர்ல வந்துருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும்.
ஸோ ரொம்ப சூப்பரா இருக்குது. இதுவுமே பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரே கலர் பார்டரோட இருக்கிற கலெக்ஷன்ஸ். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எல்லோ வித் பிங்க் கலர்ல இருக்கிறதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் தான். செம சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸுமே. சூப்பரா இருக்கு. இதெல்லாமே யுனிக்காவும் இருக்குங்க. இதெல்லாமே நைன் நைன்டி ஃபைவ்ங்க. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் மட்டும்தான். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், ரொம்ப சூப்பராகவும் இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாங்க. இப்ப பாக்குறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிரீன் ஃபோர் நைன்டி ஃபைவ் சிங்கிளா எடுத்துட்டா டபுள் சைடு பார்டரோட வருதுங்க. நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். எல்லாருமே பிளவுஸ் காட்ட சொல்றீங்க, முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேங்க. அதாவது புது ஃபோல்டிங் எல்லாம் போயிரும் சேலைக்கு, அதனால ரொம்ப விரிச்சு காட்ட முடியாது உங்களுக்கு. அப்படி இதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு வீடியோ கால் பண்ணி நீங்க கலர்ஸ் காட்ட சொல்லி தாராளமா எடுத்துக்கலாங்க. ஸோ அந்த ஆப்ஷன் வந்து பண்ணி தராங்க. இப்ப பாக்குற கலெக்ஷன்ஸ் வந்து மூணு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாங்க. ஒரு பீஸ் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கிட்ட வருது. இது பாருங்க, நல்ல ஒரு lavender colour, eight forty five wow பிரைஸ்ல ஃபோர் நைன்டி ஃபைவ் கொடுக்குறாங்கங்க. இதுவுமே நல்லா இருக்குங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வருதுங்க உங்களுக்கு. ரொம்ப அழகான கலர்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பீச் கலருங்க. பீச் கலர்ல இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவுமே சாண்டில் கலர்ல உங்களுக்கு பார்டரோட வருது. இது வந்து பாத்தீங்கன்னா green colour, eight forty five saree உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம் நீங்க கட்டினீங்கன்னா. லாவெண்டர் கலரு, பீச் கலரு அதெல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. இது பாருங்க, நல்ல ஒரு Pepsi blue colour, four forty five, seven ninety five saree உங்களுக்கு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. இதுலயுமே கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லுவும் பிளவுஸும் வருது. லைட் ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் வந்திருக்கு. அந்த பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க பாக்குறதுக்கே. இதுவுமே ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸுமே. ஸோ இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து four eight forty five saree வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் நைன்டி ஃபைவ் தாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லுவும் பிளவுஸும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாண்டல் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பிஸ்தா பிங்க் கலர், பஞ்சுமிட்டா பிங்க். இது வந்து நல்ல ஒரு லாவெண்டர் கலருங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு, யூனிக்காவும் இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு pink colour, four ninety five வருது. இது பாருங்க, நல்ல ஒரு peach with green, four ninety five. Eight forty five saree four ninety five. Collections பாருங்க, நல்ல ஒரு ஆரஞ்சு வித் கிரீன் பார்டர். இது வந்து பாத்தீங்கன்னா ash colour with pink border, ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே வந்து த்ரீ பீஸ் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபா வருது. ஸோ காம்போவாவும் நீங்க எடுத்துக்கலாம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிங்கிளாவும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குங்க. பாருங்க, நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து ஆஃபர்ஸ் பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க எடுத்துக்கோங்க. சு செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட வருதுங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கு. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்கணும்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு வந்து சப்போர்ட்டும் பண்ணுங்க. நிறைய இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஆன்லைன் ஆர்டருக்கு ஸ்கிரீன்ல நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.